அவனை தோத்தரித்தேன் சுப்பிரமணிய வேலா.
நாட்டார்புற கலையை இங்கே இன்று மேடையேற்றுவதும் வரலாற்றிலே மிக முக்கியமான பதிவுகளாக அமைய இருக்கிறது.
ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நாளில் பழகிக்கலாம்.
எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உறவை பலப்படுத்துவதும் இன்றைய காலத்தின் தேவையாக இருக்கிறது.
உடலுக்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியமான கலை.
உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். உலக புகழ்பெற்ற கொங்கு பாரம்பரியத்தை இலங்கையிலும் பரவச் செய்யும் நல்ல நோக்குடன் தமிழகத்தில் இருந்து வருகை தந்த அறுபத்தஞ்சு கலைஞர்கள் பங்கு பெற்றிய தமிழ் மங்கையரின் valli_kummi_attam Nallur Sivakuru ஆதீன வளாகத்தில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அத்துடன் ஈழத்தில் தேவாரம் பாடப்பெற்ற திருத்தல யாத்திரைக்கு வருகை தந்த உலக சிவனடியார்கள் திருக்கூட்டத்தினரும் இந்த நிகழ்வில் பங்கு கொண்டனர். இந்த வேளையிலே இந்த தமிழ் மங்கையரின் valli_kummi_attamத்தினை ஏதோ கால்கை போன போக்கிலே அடியேனும் ஆடி பார்த்தேன். பிழை இருக்கும், பொறுத்து கொள்ளுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம்.
கணபதி நாயகரே எங்கள் நற்கால நாரதன் மகனே.
வணக்கம். இன்றைய தினம் நல்லூர் சிவகுரு ஆதீனத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். உலக சிவனடியார்கள் திருக்கூட்டத்திலே இருக்கக்கூடிய அறுபத்தஞ்சு கலைஞர்கள் valli_kummi_attam என்கின்ற கொங்கு பாரம்பரிய அற்புதமான நாட்டார் கலையை இங்கே அரங்கேற்ற இருக்கிறார்கள். அந்த valli_kummi_attam அரங்கேற்றம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இங்கே இன்று நல்லூரிலே நடைபெற இருக்கிறது. தமிழர்களாகிய எங்களுக்கு இங்கே எங்களுடைய தாயகத்தில் இருக்கின்ற கலை வடிவங்கள், பல விதமான கலை வடிவங்கள், ஆன்மீக வழிபாட்டு முறைகள் இருக்கின்றன. அதே போல தமிழகத்திலும் பலவிதமான கலை வடிவங்கள், ஆன்மீக வழிபாட்டு முறைகள் இருக்கின்றன. தமிழர்களாக இந்த அடிப்படையிலே இருக்கக்கூடிய கலை வடிவங்களை ஒரு ஒவ்வொரு வடிவங்களை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்வதும் எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உறவை பலப்படுத்துவதும் இன்றைய காலத்தின் தேவையாக இருக்கிறது. அதே போல எங்களுடைய கலை பாரம்பரியத்தை எடுத்து சொல்லக்கூடிய அந்த வள்ளி கும்மியா நாட்டார்புற கலையை இங்கே இன்று மேடையேற்றுவதும் வரலாற்றிலே மிக முக்கியமான பதிவுகளாக அமைய இருக்கிறது. இந்த விதத்திலே சிவகுரு ஆதீனம் இந்த நிகழ்வுகளை நடாத்துவதற்கு இந்த ஆதீனத்தை வளாகத்தை வழங்குவதிலே மகிழ்ச்சி அடைகின்றது. நன்றி.
வள்ளிக்கும்மி நடனத்தில் நீங்கள் ஒரு புகழ் பூத்த ஆள். உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தை சொல்லுங்க.
இல்லை, என்னோட பேர் வந்து சண்முக சுந்தரம். எங்கள் குழுவோட பேர் மங்கை வள்ளிக்கும்மி. நாங்கள் அங்கே திருப்பூர், தமிழ்நாடு திருப்பூர் மாவட்டத்துலேருந்து வரோம்.
ஏராளமான கும்மிகள், ஏராளமான நடனங்கள் இருக்கு. வள்ளி கும்மின்னு சொன்னால் என்ன, அதுக்குரிய தனித்துவம் என்ன?
வள்ளி கும்மி அப்படிங்கிறது முருகர் வந்து வள்ளி திருமணம் செய்கிற அந்த கதையை வந்து பாடல் வடிவில் பாடி அதற்கு ஏற்ப நடனம் ஆடுறது வள்ளி கும்மி அப்படிங்கிறது.
இது வந்து மரபு ரீதியாக, அதாவது குடும்பம் குடும்பமாக பாரம்பரியமாக கற்க வேண்டிய கலையா, இல்லாட்டி யாருமே படிக்கலாம்?
இல்லை, பாரம்பரியமான கலை, பாரம்பரியமான கலை, ரொம்ப காலம் முன்னிட்டு இருந்த கலை. இது யார் வேணாலும் பழகிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் பழகலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே ஆடலாம்.
உங்களுடைய யாழ்ப்பாண வருகை வந்து முதல் தடவையா, இல்லாட்டி?
இல்லை, நாங்கள் இப்போ தான் முதல் முறையாக வரோங்க. இது போன வந்து இங்கே இப்போ சாமி கோயிலுக்கு இப்போ தான் முதல் முறையாக வரோம்.
யாழ்ப்பாணத்தை பார்க்கின்ற போது உங்களுக்கு எவ்வாறான உணர்வுகள் வருது?
சரி, நல்லா இருக்குங்க. கோயில் ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப திருப்தியாக இருக்குது.
முதல் தடவையாக வந்துக்கிறீங்க. உங்களுடைய வள்ளி கும்மி கலையை யாழ்ப்பாணத்தில் வந்து வளர்க்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் உங்களுக்கு இருக்கா?
இது கண்டிப்பாக பண்ணணுங்க. ஆமாம், இந்த கோயிலில் கண்டிப்பாக பண்ணணும்னு எங்களுக்கு ரொம்ப
ஏனைய நடனங்களை விட இந்த வள்ளி கும்மி நடனம் வந்து எந்த வகையில வந்து தனித்துவமானது நீங்க நினைக்கிறீங்க? அதை நீங்க பின்பற்ற வேண்டியது.
இல்லை, மற்ற நடனங்களை விட இந்த நடனம் வந்து ஒரு யோகா பயிற்சி மாதிரிங்க. அதாவது சும்மா ஒரு நடன கலையாக இல்லாமல் அது ஒரு உடலுக்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியமான கலை.
இந்த கலையை பயில வேணும்னு சொன்னால் ஏதாவது கட்டுப்பாடுகள், விதிகள் அப்படி ஏதாவது?
அப்படி இல்லை, ஒன்றும் இல்லைங்க. யார் வேணாலும் பழகலாம். ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நாளில் பழகிக்கலாம். ரொம்ப நன்றிங்க.
தமிழர்களாக, சைவ சமயத்தை பின்பற்றுபவர்களாக இந்த எங்களுடைய கலைகள் எங்களுடைய ஈழத்துக்கும் தமிழகத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அந்த வகையிலே இன்றைய இந்த நிகழ்வு கூட அந்த உறவு பாலத்தையும் தமிழர்களாக எங்களை எந்த சக்தியாலும் பிரித்து விட முடியாது, ஆன்மீகத்தாலும் சைவத்தாலும் மொழியாலும் பண்பாட்டாலும் நாங்கள் ஒன்றுபட்டு நிற்கின்றோம் என்பதை எடுத்து காட்டக்கூடிய விதத்திலே இந்த நிகழ்வு இன்று இங்கே அரங்கேற்றப்படுகிறது. இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைப்பதிலே நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அதே போல நீங்கள் அனைவரும் இந்த வள்ளி கும்மியாட்டத்தை கண்டுகளித்து செல்லுமாறு உங்களை நாங்கள் அன்புடன் கேட்டு நிற்கின்றோம்.
நான்காறு மீதுதான் கல்லல் மணிகள் எல்லாம் மயிலின் மேல் செல்லறிய தும்பிக்கையனை தொழுதால் வினி தீரும் நம்பிக்கை கொண்டு நமக்கு விநாயகரே.
தத்தோம் தாதோம் தைதத்தோம் தை. குருவே வணக்கம்.
தைரர் முந்தி யூதித்த விநாயகனே எங்கள் முக்கனாருடதன் மகனே.
தையா தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அன்னையர் நல்ல கணபதி நாயகனே எங்கள் மக்கனாருடதன் மகனே. அன்னையர் நல்ல கணபதி பிள்ளையார் வீதில் எழுமே சரஸ்வதியே. ஏ நாயகரடி நாயகமன் தோறுவோர் மரத்தடி விநாயகமன் அடைவாய். ஆவாரம் பூபல மங்கையர் நாளுக்கு ஒரு முறை
நானே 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 நன்னா.
நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
நானே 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 நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அதையார் தன்னானே நானே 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 நன்னா நானே நானே நன்னா.
ஐயோ தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
நெஞ்சவனி என்றும் கொண்டாடும் கபடி எல்லாம் எல்லாம் மாட்டமே கள்ளர்கள் கொண்டு விளையாட்டமே.
தன்னானே நானே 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 நன்னா.
அடே
தன்னானே நானே நானே நன்னா.
அதையாரையா வலன்னி இல்லன்பாயமந்தவனே அறுமுக வேலவனே நேரமோ நீ அருளல் வேணே ஐயா.
தன்னானே நானே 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 நன்னா.
அடே
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
அதையாராடு மகிழேறி ஏறிய வந்தேன் ஐயாதாரி பாய் மோரேலா வேலையப்படியாதாரி பாய் மோரேலா.
தன்னானே நானே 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 நன்னா.
அடே
ஓ தன்னானே நானே நானே நன்னா. தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே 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 நன்னா.
ஐயா நானே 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 நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் நானே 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 நன்னா.
யார் அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். அடடா அப்பன் பழனியப்பன். நாம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன்.
ஐயா நானே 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 நன்னா நானே நானே நன்னா தன்னம் நானே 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 நன்னா.
ஏ அப்படியே ஆந்தையார் கள்ளங்க பதம் இல்லாத பதமிடம் காவலில் நின்றிருப்பான். அடடா காவலில் நின்றிருப்பான். அன்பு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான்.
ஐயா நானே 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 நன்னா நானே நானே நன்னா தன்னம் நானே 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 நன்னா.
ஏ அப்படியே ஆந்தையார் கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம். அடடா கோஷமிட்டோடிடுவோம். கொல்லும் கொட்டட்டுமே கல்லும் தட்டட்டுமே வாழி கொஞ்சமும் கண்டு கொள்வோம்.
யார் வெள்ளி முகம்தான் இரண்டையும் கண்ட பின் வேறொரு சொர்க்கம் உண்டோ, வேறொரு சொர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்தில் ஆயினும் நீளத்தில் ஆயினும் வேலனை வெல்வதுண்டோ? ஆனையார் சித்தர் வணங்கிய தேவர் கோடியோனை சென்று வணங்கிடுவோம், சென்று வணங்கிடுவோம். அந்த சிக்கலில் ஆயினும் செந்திலில் ஆயினும் சென்று வணங்கிருப்போம். ஆனையார் பக்தருக்கென்றே விருந்திருக்கும் பழனியை கண்டு கொள்வோம், பழனியை கண்டு கொள்வோம். அங்கு பால் அபிஷேகமும் தேன் அபிஷேகமும் செய்து வணங்கியிருப்போம். ஆனையார் ஆறு அறுபது மான இருபதும் ஆகி நடந்திருப்போம், ஆகி நடந்திருப்போம். அங்கே ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடனே செல்வோம். நானே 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 தன்னே நானே நானே தன்னம் தானே நானே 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 தகுதிகிறோம் திகுதிகிறோம் தாதா தையம் தையத்தோம் தை.
மனவீசி சென்றவன் தான் வடிவேல் குமாரனை மணந்து கொண்டால் நலமுண்டாகுமே. அம்மா மணந்து கொண்டால் நலமுண்டாகுமே. பாலில் காலை முழுகும் பழனி மலை நாதனை பாவையே மணந்து கொள்ளம்மா. அம்மம்மா பாலாலே அபிஷேகமே. தேனில் காலை முழுகும் தென்பழனி நாதனை தேவியே மணந்து கொள்ளம்மா. அம்மா தினந்தோறும் பூஜைதானம்மா.
பெருமைகள் கோபமிடம் குமரேசன் கோபுரம் கோடி வசம் பொன்னாலே சிகரம் அம்மம்மா கோடி வசம் பொன்னாலே சிகரம்.
நானே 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 நானே
அழகில் சீரந்தவர் தான் அழகுமலை நாதனை அருகிலேயே மணந்து கொள்ளம்மா அம்மா அருகிலேயே மணந்து கொள்ளம்மா.
நானே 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 நானே
சூரனை வென்றவர் தான் சுப்பிரமணிய வேலனை தேவியே மணந்து கொள்ளம்மா அம்மா தங்கை மணி வேலந்தானம்மா.
நானே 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 தானே நானே நானே
மானே நாரகமே மல்லிகை பூ செண்பகமே மணந்து கொள்ள முருகனையே அம்மா அனுதினமும் பூஜைதானம்மா.
நானே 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 நானே
தன்னானே நானே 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 தானானே நானே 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 நானே.
நானே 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 தானே நானே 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 நானே.
நானே நன்னா.
கோட்டு தரட்டு கெங்கோ நகரப்பு கெங்கோதை நான் மயங்கே நாடா கோதை நான் மயங்கே நாடா.
தானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ தானனா தானே நானே நன்னா.
வட்டாரமிட்டு ஒருத்தி தீரட்டினாலும் ரைட்டானகங்கை மனமது மட்டு மல்லிகை
தானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ தானனா தானே நானே நன்னா நானே.
ஐயா பழனி மலை ஆண்டவனே முருகையா, எங்கள் குமரையா, எங்கள் பாவங்களை தீர்த்திடுவாய் வேலையா, வெற்றி ஐயா ஐயா விளையாடி சண்முகனே வரையா.
தன்னானே நானே நன்னே நா நன்னே நன்னே நா தன்னம் தானே நானே நன்னே நா நன்னே நன்னே நா தன்னம் தானே நன்னானே.
ஐயா சென்னிமலை ஆண்டவனே முருகையா, எங்கள் முருகையா, எங்கள் சிக்கல்களை தீர்த்திடுவாய் வேலையா, வெற்றி வேலையா, ஐயா விளையாடி குமரேசா வரையா.
தன்னானே நானே நன்னே நா நன்னே நன்னே நா தன்னம் தானே நானே நன்னே நா நன்னே நன்னே நா தன்னம் தானே நன்னானே.
ஐயா மருதமலை ஆண்டவனே முருகையா, எங்கள் முருகையா, எங்கள் மனக்குறையை தீர்த்திடுவாய் வேலையா, வெற்றி வேலையா, ஐயா விளையாடி குமரேசா வரையா.
தன்னானே நானே நன்னே நா நன்னே நன்னே நா தன்னம் தானே நானே நன்னே நா நன்னே நன்னே நா தன்னம் தானே நன்னானே.
ஐயா அப்பனுக்கு பாட சொன்ன சுப்பையா, எங்கள் சுப்பையா, நீ ஆண்டியாகி நின்றதென்ன வேலையா, வெற்றி வேலையா, ஐயா விளையாடி வர வேண்டும் சண்முகா.
தன்னானே நானே நன்னே நா நன்னே நன்னே நா தன்னம் தானே நானே நன்னே நா நன்னே நன்னே நா தன்னம் தானே நன்னானே.
ஐயா திருச்செந்தூர் ஆண்டவனே முருகையா, எங்கள் வேலையா, நீ சூரனை வென்றதென்ன வேலையா, வெற்றி வேலையா, ஐயா விளையாடி கார்த்திகையா வரையா.
தன்னானே நானே நன்னே நா நன்னே நன்னே நா தன்னம் தானே நானே நன்னே நா நன்னே நன்னே நா தன்னம் தானே நன்னானே.
ஐயா தன்னானே நான் நன்னே நன்னே நா தன்னே நன்னே நா தனம் தானே நான் நன்னே நன்னே நா தன்னே நன்னே நா தனம் தன்னானே தன்னானே ஓ.
தன்னானே நானே நன்னே நா நன்னே நன்னே நா தன்னம் தானே நானே நன்னே நா நன்னே நன்னே நா தன்னம் தானே நன்னானே.
தை
தகுதிகிறோம் தகுதிகிறோம் தாதா தையா தையா தோம் தை.
நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம் நன்னே நாம்.
ஆம் செய்த தன்னே நன்னம் தானே நன்னே நான்னாம்.
ஆமா.
நன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
அடே.
நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
ஆமா.
நன்னே நான்னாம்.
அதாந்தைதர் சுருளி மலை மீதில் மேவும் அவனை தோத்தரித்தேன் சுப்பிரமணிய வேலா.
ஆடே. ஆமா.
அமது தொகை மயிலேறி வாகுடனே வந்தாருளும் ஐயா முருகையா.
ஹே. ஆம் செய்த கண்ணியமுடனே வளனாலும் மற்ற காவடிகள் சன்னதி முன் சூழலும் ஐயன் காட்சி அதை என்ன சொல்வேன் மாட்சி மம்மே குந்துலகும் கந்தானே தேவன் மைதானே.
ஆமா. ஆமா. ஏய். அதாந்தைதர் சுற்றச்சாலம் வையாவூரி கூலம்மாம் ஆதன் சுற்றளவும் பத்தாயிரம் மூலம்மாம்.
ஆடே. ஆமா.
அதனை சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நித்தம் நித்தம் தந்தாருள் செய்தையா முருகையா.
ஹே. நாம் செய்தார் அழகில் சிறந்த சுப்பிரமணியர் அவர் ஆனந்தம் கொண்ட மட்டையாண்டி அவரை கல்யாணம் செய்வதினால் என்ன குற்றம் நேர்ந்திருமோ வள்ளி வனப்புறத்தே.
ஆமா. அப்படி. ஏய். அதாந்தைதர் வானோருகி நிற்கின்றதோர் கம்பமே அம்மன் கோவிலுக்கு முன்னால் கருட கம்பமே.
ஆடே. ஆமா.
அந்த கம்பத்துக்கு மேலாலே தங்கோ கலசம் அதை பாருமே என்ன ஜோருமே.
ஹே. நாம் செய்த நாரதரே என்ன இது நியாயம்? நீங்கள் நாடி வந்து பேசுவது மாயம்.
ஆமா.
திருநங்கையவள் என்னிடத்தில் சங்கையுற்ற வார்த்தைகளை பேசுறீர், முறையே பேசுறீர்.
ஏ. அதாந்தைதர் பார்க்க வேணும் பார்க்க வேணும் என்று அந்த பழனி மலை ஒரு முறை சென்று அந்த பார்வையிலே வள்ளி வெல்லும் வாரமந்திரு மகனை கண்டு மனம் கொண்டு.
ஆடே. ஆமா. ஹே. ஆம் செய்த காண வேண்டும் காண வேண்டும் என்று அந்த கழுகு மாலை ஒரு முறை சென்று அங்கே வன்னீரும் கலந்தோருகும் சந்தானம் முருகோவாலை பாரம்மா வள்ளிகாலம்மா.
ஆமா. அதாம் பைரர் பழனி பட்டண கடை வீதி நான் பார்த்ததில்லை எங்கும் இந்த புவியில்.
ஆடே. ஆமா.
அந்த பாலர் குமாரர் வந்து வடிந்து விளையாடும் வீதி எங்கும் ஜோதி.
ஹே. நான் செய்த ராண்டி மாடலண்ண ஆட்டே நீங்க ஆதாரமாய் பேசி வந்தாய் நீட்டி அந்த பொல்லாத நாரதரும் குறுக்கே குறுக்கே நிற்கிறாரே, நியாயம்மா ஏது நியாயம்மா?
ஆமா. அப்படி அடாந்தைதர் மூன்றாம் படி கடந்து நின்று அந்த மொட்டையாண்டி கரோகரவென்று அந்த முத்தான கோவிலிலே எத்தனையோ கோடி சனம் பாதி வள்ளிகேலு.
அடே ஆமா ஹே நான் செய்த திருச்செந்தூர் முருகனத்தம் பாரே, அந்த சத்திய கதைய நீயும் கேளு.
ஆமா.
அந்த சக்தி வேலன் சந்நிதிக்க நாம் இருவர் போய் வரலாம் ஐயனே எம்மையனே.
அடே ஏய் தாந்தைதர் கெஞ்சி கெஞ்சி பேசுற நிர்மையிலே உனக்கு கோபம் என்ன சொல்லும் அடி குயிலே.
அடே ஹே
அந்த ஆறு மோகன் சன்னதிக்கு நாம் இருவர் போய் வரலாமானே வள்ளிதேனே.
அடே நான் செய்த கெஞ்சி கெஞ்சி கேட்க வேண்டாம் ஐயனே, எனக்கு கோபமெல்லாம் ஒன்றுமில்லை ஐயனே. அந்த ஆறுமுகன் சந்நிதிக்க நாம் இருவர் போய் வரலாம் ஐயனே எம்மையனே.
ஏய் தாந்தைதர் கனகத்தில் கண்டு வந்தேன் ஒரு மான் உனக்காகும் என்று கண்டு வந்தேன் இங்கு நான்.
அடே ஆமா
அந்த காடளந்த குண்டுங்கோகை இதில் ஏறி நின்றதோரம் மாது வள்ளி மாது.
ஹே நான் செய்தார் வர வர மைந்தரெல்லாம் கூடி அங்கே வருகிறது வண்டி நூறு கோடி.
ஆமா ஆமா.
அங்கே வந்தவுடன் நீராடி பழனி வேலா என்று சொல்லி ஐயனை சொல்லி.
ஏய் சித்திரப்படம் மதனை எடுத்து அங்கு தென்மொழியால் தன்னொருவை தொடுத்து அந்த சித்திரப்படத்தில் வரும் ரத்தின பதக்கம் அதுவாயே கனிவாயே.
அடே ஆமா ஹே நான் செய்த சுற்றிலும் வயக்காடு பாரே, அங்கே சூழ்ந்திருக்கும் சண்முகநாதியாரே, அதை சுற்றி வந்து துதிப்பவர்க்கு நித்தம் நித்தம் வரம் தருவார் ஐயன் முருகையன்.
ஆமா. அடி ஏய்
அடே ஆமா
அம்மா. ஏ
தோம் தை சாமி அப்பனுக்கு மலையுண்டு மயிலை மலை, மாமனுக்கு மலையுண்டு வேறு மலை, தம்பிக்கு ஒரு மலையுண்டு சபரிமலை, எங்கள் ஆறுமுகன் மலை
மலையோ பழனி மலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை.
கடாட்சம் தந்தருள்வாய் போற்றி.
கடாட்சம் தந்தருள்வாய் போற்றி.
பாரினில் சிறக்கும் தெய்வம் பழனியின் கிரியோன் போற்றி.
பாரினில் சிறக்கும் தெய்வம் பழனியின் கிரியோன் போற்றி.
ஆடினோருக்கும் வாலி, பாடினோருக்கும் வாலி, பார்த்தோருக்கும் வாலி, கேட்டோருக்கும் வாலி, அருள்மிகு பாலதண்டபாணிக்கு.
ஆடினோருக்கும் வாலி, பாடினோருக்கும் வாலி, பார்த்தோருக்கும் வாலி, கேட்டோருக்கும் வாலி. அரோகரா.